Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். நேற்றைய தினம் ஊடக சந்திப்பின் பொழுது vimalviravamsha என்னும் தென்னிலங்கை சேர்ந்த அரசியல்வாதி செம்மணி தொடர்பான தன்னுடைய வன்மமான கருத்துக்களை ஊடகத்தின் ஊடாக பரப்பி வருகிறார். குறிப்பாகவே இந்த vimalviravamsha என்பவர் தமிழ் மக்களுடைய போராட்டங்களை கேள்விக்குட்படுத்தும் வகையில் தன்னுடைய வன்மமான கருத்துக்களை பரப்பி வருபவர் என்பது எல்லோரும் அறிந்த விடயம்தான். இந்த சூழ்நிலையில்தான் நேற்றைய தினம் கூட செம்மணி தொடர்பான ஓர் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட vimalviravamsha என்னும் அரசியல்வாதி, தென்னிலங்கையை சேர்ந்த அரசியல்வாதி, செம்மணி விடயங்களை நகைப்புக்குட்படுத்தும் வகையில் பல்வேறுபட்ட கேள்விகளை ஊடகத்தின் ஊடாக கேட்டுள்ளார். குறிப்பாக தமிழ் மக்கள் ஏன் எதற்காக செம்மணியில் எலும்புக்கூடுகளை அகழ்ந்தெடுக்கிறார்கள், அதனால் தமிழ் மக்களுக்கு கிடைக்கப் போகின்ற பயன் என்ன, செம்மணியில் தமிழ் மக்கள் தான் புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம் இருக்கு, என்னும் பரிசோதனை கூட நடைபெறாத எலும்புக்கூடுகளை வைத்து சில தரப்பினர் அரசியல் செய்ய முற்படுகிறார்கள். யுத்தம் நடந்த பூமியில் எலும்புக்கூடுகள் வெளியே வருவதுதான் உண்மை. அங்கு தமிழர்கள் மட்டும் இல்லை, யுத்த காலத்தில் தமிழர்கள் மட்டுமில்லை, சிங்கள மக்கள் இருந்தார்கள், முஸ்லிம் மக்கள் இருந்தார்கள், இராணுவத்தினர் கூட இருந்தார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் எலும்புக்கூடுகளை வைத்து அரசியல் செய்கின்ற நோக்கம் சிங்கள பௌத்தத்திற்கில்லை. தமிழ் மக்கள் சில கேவலமான விடயங்களை செய்கிறார்கள் என்னும் ரீதியில் தன்னுடைய வன்மமான கருத்துக்களை தமிழ் மக்கள் மீதும் தமிழ் மக்களுடைய போராட்டத்தின் மீதும், குறிப்பாக தமிழ் மக்களின் உணர்வுபூர்வமான இடமான செம்மணி மீதும் தன்னுடைய வன்மமான கருத்துக்களை vimalviravamsha என்பவர் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் செம்மணி பிரச்சனை என்பது நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள ஒரு பிரச்சனை. இது தொடர்பான கருத்துக்களை, வன்மமான கருத்துக்களை பரப்பி வருவது குற்றம். anura அரசாங்கம் இதற்கான என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதுதான் இங்கு இருக்கின்ற கேள்வி. குறிப்பாக anura அரசாங்கம் அறிவித்துள்ளதுபடி செம்மணி தொடர்பான விடயத்திற்கு முழுமையான ஆதரவு தருவோம் எனும் வாக்குறுதிகளை anura அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் இந்த அகழ்வு பணிகளை கேள்விக்குட்படுத்தும் வகையில் இவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. இதற்காக anura அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அண்மை காலமாகவே தென்னிலங்கையில் வாழும் சிங்கள மக்கள் கூட தமிழ் மக்களுடைய போராட்டங்களை முழுமையாக விளங்கிக் கொண்டு தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்து வருகிறார்கள். குறிப்பாக dhanuka எனும் சட்டத்தரணி இளைஞர் கூட அவர் செம்மணி தொடர்பான விடயத்தில் நேரடியாக கலந்து கொண்டு தன்னுடைய ஆதரவை அண்மை காலத்தில் வழங்கியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் பாலச்சந்திரன், சிறுவர் பாலச்சந்திரன் மற்றும் இசைப்பிரியா கொலை வழக்கில் நீதி வேண்டும் என்று வழக்கு தொடுத்துள்ளார். இவ்வாறாக சில சிங்கள மக்கள் தமிழ் மக்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து வரும் சூழ்நிலையில் சில அரசியல்வாதிகள் தங்களுடைய சுய லாபத்திற்காக சிங்கள மற்றும் தமிழ் மக்களுக்கிடையே முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சிக்கின்ற கண்டனத்துக்குரிய ஒரு விடயம். anura அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கிறது இனவாதத்திற்கு இடமில்லை என்று. ஆகவே தமிழ் மக்களுடைய உணர்வு மிக்க போராட்டங்களுக்கு இவ்வாறான தடைகளை ஏற்படுத்துவதை உடனடியாக சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்தி anura அரசாங்கம் தமிழ் மக்களுடைய நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும்.
இதேவேளை இன்னொரு முக்கியமான விடயத்தினையும் நாங்கள் எடுத்து நோக்க வேண்டும். குறிப்பாக எல்லோருக்கும் தெரியும் பார்த்திபன் என்பவரை 30 வருடத்திற்கு முன், குறிப்பாக அவருடைய 17 வயதில் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்கப்பட்டவர் தான் இந்த பார்த்திபன். இன்று 30 வருட காலம் கடந்துவிட்டன. ஆனால் இன்னுமே அவர் அரசியல் கைதியாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இவ்வாறான சூழ்நிலையில்தான் அவருடைய தாய் தந்தையார் அவருடைய விடுதலை வேண்டி வேண்டி இறந்து கூட விட்டார்கள். குறிப்பாக இன்றைய தினம் பார்த்திபனின் தாயாரான அமரர் விக்னேஸ்வரநாதன் வாகீஸ்வரி அம்மையாரின் 3ஆம் ஆண்டு நினைவேந்தலை முன்னிட்டு அரசியல், குறிப்பாக தமிழ் அரசியல் கைதிகள் உயிர்ப்புடன் விடுதலை பெற்று குடும்பங்களுடன் இணைய வேண்டும் என்று ஒரு பிரார்த்தனையுடன் நூதன முறையிலான போராட்டம் ஒன்று குரலற்றவர்களின் குரல் அமைப்பினால் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்திபன் மட்டுமில்லை, அனைத்து அரசியல் கைதிகளும் விடுதலை பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துடன் இந்த போராட்ட முறை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த போராட்டத்தின் கருப்பொருளாக விளங்குகிறது என்னவென்றால், விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் உவந்து உறவுகளை விடுவிப்போம் என்னும் கருப்பொருளில் சமூக ஆர்வலர்கள் மற்றும் சிவில் அமைப்புகள் என்று பல பேர் இணைந்து இந்த போராட்டங்களை ஆரம்பித்து இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த போராட்டத்தை வடிவமைத்து சென்றவர்கள் குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர். ஆகவே இவ்வாறான போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று பல்வேறுபட்ட சிவில் அமைப்புகள், சமூக அமைப்புகள் என்று பலர் தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்து வருகிறார்கள். இவர்களுடைய விடுதலை நியாயமானது, இவர்களுடைய போராட்டமும் நியாயமானது, வெற்றி பெற வேண்டும் என்று தமிழ் மற்றும் மனிதநேயமுள்ள அமைப்புகள் தங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவித்து வருகிறார்கள் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு முறை அல்லது ஒரு விடயம். இதே நேரத்தில் நாங்கள் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் எடுத்து நோக்க வேண்டும். விடுதலை புலிகள் அமைப்பானது இந்தியாவின் நிகழ்ச்சி நிரலுக்கேற்பவே நாட்டை பிளவுபடுத்த போரிட்டது என்று ஒரு குற்றச்சாட்டை தேரர் தன்மரத்தின தேரர் என்பவர் முன்வைத்திருக்கிறார். குறிப்பாக அவர் அண்மையில் கொக்காவில் சம்பவத்தின் 35வது ஆண்டு நினைவு நாளில் கலந்து கொண்ட போது அவர் இந்த கருத்தை முன்வைத்திருக்கிறார். அவர் விடுதலை புலிகள் மீது மட்டுமல்ல, இந்திய அரசின் மீதும் பல்வேறு விமர்சனங்களை அந்த உரையில் தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்த விடயங்கள் என்னவென்று பார்த்தால், விடுதலை புலிகள் அமைப்பானது இந்தியாவின் ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாக போரிட்டது, இலங்கையை பிளவுபடுத்த போரிட்டது என்ற ரீதியில் தன்னுடைய கருத்தை அவர் முன்வைத்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்திய அரசானது இலங்கையின் மீது பல விடயங்களை செய்கிறது. அது அவர்களுடைய சுய லாபத்திற்காக இலங்கைக்கு செய்கிறார்கள். ஏதாச்சும் ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் அவர்களுடைய உதவி திட்டங்கள் கூட அமைகிறது. அவர்கள் எங்கள் மீது பல விடயங்களை திணிக்கிறார்கள், ஆனால் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாமல் காணப்படுகிறோம் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்திருக்கிறார்.
இது மட்டுமில்லாமல் அண்மையில் வந்த டொனால்ட் ட்ரம்ப் விதித்த வரி போல் அந்த வெகு விரைவில் மோடி வரி என்று ஒன்று வரும் என்று கூட அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். எது எதுவாயினும் விடுதலை புலிகள் எதற்காக போரிட்டார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஒரு காலத்தில் ஏன் தொடர்ச்சியாக இந்திய அரசை எதிர்த்து கூட விடுதலை புலிகள் போரிட்டார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் இவருடைய கருத்து ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தாகவே காணப்படுகிறது என்பது நாங்கள் அறியக்கூடியதாக உள்ளது. இதே நேரத்தில் நான் இன்னொரு முக்கியமான விடயத்தினையும் எடுத்து நோக்க வேண்டும். நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களும் தயாசிரி அவர்களுடைய பாராளுமன்ற உரையைத்தான். குறிப்பாக அண்மையில் தயாசிரி, அதாவது எதிர்க்கட்சி உறுப்பினரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தயாசிரி என்பவர் இந்த பாராளுமன்ற சிறப்புரிமை சார்ந்த விடயங்களை பேசிய பொழுது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அது என்னவென்று பார்த்தால், நாடாளுமன்ற சிறப்புரிமைகளை பயன்படுத்தி பேசிய கதைகளுக்கு நீங்கள் விசாரணை கலைப்பது பொருத்தமற்ற செயல் என குறிப்பிட்டிருக்கிறார். கூறிய விடயம் என்னவென்று பார்த்தால், சட்ட விரோதமாக விடுவிக்கப்பட்ட கொள்கலன் என்னும் பொருள் பட தான் அவர் தன்னுடைய கருத்துக்களை கதைத்திருக்கிறார். குறிப்பாக சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டது என கூறப்படும் கொள்கலனில் விடுதலை புலிகளுடைய ஆயுதம் இருந்தது என்று பலராலும் பேசப்பட்டது நாடாளுமன்றத்தில். அவ்வாறு நாடாளுமன்றத்தில் பேசப்பட்ட விடயத்திற்கு சட்ட விசாரணைக்கு அழைப்பது, குற்றப்புலனாய்வு துறையினால் விசாரணைக்கு அழைப்பது பொருத்தமற்ற செயல், இது நாடாளுமன்ற சிறப்புரிமையை மீறுகின்ற செயல் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதற்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள், தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய பேச்சுக்களை பேசிவிட்டு தப்பிக்க முடியாது, நீங்கள் கூறுவது உண்மையாக இருந்தால் விசாரணைக்கு வாருங்கள், பயப்படாதீர்கள் என்று அவர் பதிலளித்திருக்கிறார். அதே நேரத்தில் தேசிய பாதுகாப்பு தான் முக்கியம், தேசிய பாதுகாப்புக்கு எதிரான விடயங்களை நீங்கள் செய்துவிட்டு தப்பிக்க முடியாது என்ற ரீதியில் அவர் தன்னுடைய கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். இன்றைய காலத்தில் அந்த சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட கொள்கலன் என்னும் விடயம் பேசு பொருளாக மாறியுள்ளது. குறிப்பாக ராமநாதன் archchuna அவர்கள், அதாவது டாக்டர் ராமநாதன் archchuna அவர்களும் அண்மையில் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். இந்த சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்ட கொள்கலனில் விடுதலை புலிகளுடைய ஆயுதம் இருந்தது, தலைவர் பிரபாகரனுடைய ஆயுதம் தான் அங்கு இருந்தது என்ற ரீதியில் தன்னுடைய கருத்துக்களை ராமநாதன் archchuna அவர்கள் தெரிவித்திருந்தார். அதே போல பல எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் JVPக்கும் விடுதலை புலிகளுக்கும் பல நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்ற ரீதியில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையில்தான் இந்த விடயம் இப்பொழுது சூடு பிடித்துள்ளது. எதிர்காலத்தில் anura அரசாங்கமானது இதை எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறது? குறிப்பாக anura அரசாங்கத்தின் மீது அண்மை காலமாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருவது உண்மைதான். குறிப்பாக வடகிழக்கில் அவர் வழங்கிய வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றவில்லை என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். பொதுவாக அனைத்து காணிகளும் விடுவிக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் ஒரு சில காணிகள் தான் விடுவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் கணக்கான காணிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை வடகிழக்கு பகுதி. அதே நேரத்தில் இன அழிப்புக்கு இன்னும் தீர்வு முழுமையாக வழங்கப்படவில்லை.
செம்மணியில் நடைபெறுகின்ற விசாரணைக்கு கூட உள்நாட்டு விசாரணை தான் தீர்வு என்று அவர்கள் மறைமுகமாக கூறுகிறார்கள். ஏன் இலங்கையில் நடைபெற்ற இன அழிப்புக்கு கூட உள்நாட்டு விசாரணை தான் நடைபெறப் போகிறது. அப்போ anura அரசாங்கத்தை எவ்வாறு நம்புவது என்று ஒரு கேள்வியும் எழுந்துள்ளது. அதே நேரத்தில் பொருளாதார அபிவிருத்தி என்பதும் கூட அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படவில்லை. இன்னும் இனிவரும் காலங்களில் அது மாற்றம் அடையுமா என்பதை கூட நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஊழல்வாதிகளை கைது செய்கிறார்கள், அது ஓரளவுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக தான் காணப்படுகிறது. ஏனென்றால் முன்னாள் அமைச்சர்மார்கள், எம்பிமார்கள் என்பவை கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதுபோலவே இனிவர் காலங்களிலும் தமிழர்களுடைய பிரச்சனையை anura அரசாங்கம் எவ்வாறு கையாளப் போகிறது, இனவாதத்தை எவ்வாறு கையாளப் போகிறது, அத்துடன் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி எவ்வாறு மனித உரிமைகளை பாதுகாக்கப் போகிறது, மனித அடிப்படை உரிமைகளை எவ்வாறு anura அரசாங்கம் கையாளப் போகிறது என்பது கூட நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஆட்சிக்கு வந்து 7 மாதங்கள் கடந்து விட்டன. ஆனால் இதுவரையும் காலமும் பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் நீக்கப்படவில்லை. நீக்கப்படும் நீக்கப்படும் என கூறுகிறார்கள். ஆனால் அதற்கான எந்த ஒரு சரியான நடவடிக்கை இன்னும் மேற்கொள்ளவில்லை என்றுதான் கூற வேண்டும். ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் anura அரசாங்கத்தின் செயற்திட்டங்களை. கால ஓட்டத்தில் அவர்கள் நல்லாட்சியா அல்லது பழைய ஆட்சியா என்று கூட நாங்கள் கால ஓட்டத்தில் தான் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே என்று muspaththi சேனலுடன் இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துக்களை எங்களுடைய கருத்து பட்டியலில் பகிர்ந்து கொள்ளுங்கள். muspaththi channel என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.